1910 ஆகஸ்ட் 19ஆம் நாளில் பிறந்த அல்போன்சா 1910ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 19ஆம் நாளில் பிறந்த அல்போன்சா திருவாங்கூர் சமஸ்தான கொடமலூரைச் சேர்ந்தவர். 1910ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 19ஆம் நாளில் பிறந்த அல்போன்சா திருவாங்கூர் சமஸ்தான கொடமலூரைச் சேர்ந்தவர். இறை பக்தியுள்ள இப்புனிதை இளம் வயதிலே தன் கற்பை கடவுளுக்கு நேர்ந்தவர். சோசப் மற்றும் மேரி தம்பதிக்கு மகளாக பிறந்தார். அல்போன்சா சோசப் மற்றும் மேரி தம்பதியருக்கு மகளாக பிறந்தார். இவர் இளம் வயதிலே தன்னை பெற்ற தன் அன்னையை இழந்தார். சோசப் மற்றும் மேரி தம்பதிக்கு மகளாக பிறந்தார். இவர் இளம் வயதிலே தன்னை பெற்ற தன் அன்னையை இழந்தார். இவர் தவிர்க்க முடியாத காரணத்தால் தன் அத்தை வீட்டில் வளர்ந்தார். அல்போன்சா தவிர்க்க முடியாத காரணத்தால் தன் அத்தை வீட்டில் வளர்ந்தால் அங்குதான் பல துன்பங்களுக்கிடையில் அருள் மலராக மலர்ந்தார். அல்போன்சா தவிர்க்க முடியாத காரணங்களால் தன் அத்தை வீட்டில் வளர்ந்தார். அங்குதான் பல துன்பங்களுக்கிடையில் அருள் மலராக மலர்ந்தார். அன்னக்குட்டி என்பதே இப்புனிதையின் திருமுழுக்கு பெயர். அன்னக்குட்டி என்பதே இப்புனிதையின் திருமுழுக்கு பெயர். இப்பூமியில் வாழும் வரை இப்புனிதை வாட்டி எடுத்தது துயர். அன்னக்குட்டி என்பதே இப்புனிதையின் திருமுழுக்கு பெயர். இப்பூமியில் வாழும் வரை வாட்டி எடுத்தது துயர். இவரின் பெரியப்பா அருள் தந்தை ஜோசப் தான் இவரின் கல்வி செலவை ஏற்றார். இவரின் பெரியப்பா அருள் தந்தை ஜோசப் தான் இவரின் கல்வி செலவை ஏற்றார். கருணை கடவுள் இயேசுதான் இவரை ஒரு புனித சிற்பமாக வார்த்தார். இவரின் பெரியப்பா அருள் தந்தை ஜோசப் தான் இவரின் கல்வி செலவை ஏற்றார். கருணை கடவுள் இயேசுதான் இவரை புனித சிற்பமாக வார்த்தார். இந்த அன்னக்குட்டியை இல்வாழ்வில் இணைக்க துடித்தார் இவரின் அத்தை. இந்த அன்னக்குட்டியை இல்வாழ்வில் இணைக்க துடித்தார் இவரின் அத்தை. அன்னக்குட்டிக்கு தாழ முடியாத துயரத்தை தந்தது அவர் அத்தை செய்த வித்தை. இந்த அன்னக்குட்டியை இல்வாழ்வில் இணைக்க துடித்தார் இவரின் அத்தை. அன்னக்குட்டிக்கு தாழ முடியாத துயரை தந்தது இவர் அத்தை செய்த வித்தை. அன்னக்குட்டி தன் அத்தை செய்த வித்தையிலிருந்து தப்பிக்க தன் காலை நெருப்பில் சுட்டார்.
அன்னக்குட்டி தன் அத்தை செய்த வித்தையிலிருந்து தப்பிக்க தன் காலை நெருப்பில் சுட்டார். அதன்பின்தான் அன்னக்குட்டியின் அத்தை இவர் மீதிருந்த வெறுப்பையே விட்டார். பின் அன்னக்குட்டி தன் வளர்ப்பு தாயான தன் அத்தையையும் இழந்தார். பின் அன்னக்குட்டி தன் வளர்ப்பு தாயான தன் அத்தையையும் இழந்தார். அதன்பின் அருள் கன்னியர் மடம் என்னும் புண்ணிய இடத்தில் தான் வளர்ந்தார். பின் அன்னக்குட்டி தன் வளர்ப்பு தாயான தன் அத்தையையும் இழந்தார். அதன்பின் அருள் கன்னியர் மடம் என்னும் புண்ணிய இடத்தில் தான் வளர்ந்தார். அன்னக்குட்டிக்கு ஊனமான கால்கள் தான் தந்தது ஞானமான வாழ்வை தந்தது. அன்னக்குட்டிக்கு ஊனமான கால்கள்தான் ஞானமான வாழ்வை தந்தது. வாழ்வில் தோல்வியடையாத இவரோடு தோல் நோய்தான் தோழியாக வந்தது. அன்னக்குட்டிக்கு ஊனமான கால்கள்தான் ஞானமான வாழ்வை தந்தது. வாழ்வில் தோல்வியடையாத இவரோடு தோல் நோய்தான் தோழியாக வந்தது. அன்னக்குட்டி அருள் கன்னியாக வாழ்வதற்கு இளம் வயதிலே முடிவெடுத்தார். அன்னக்குட்டி அருள் கன்னியாக வாழ்வதற்கு இளம் வயதிலே முடிவெடுத்தார். 1928ஆம் ஆண்டில் அல்போன்சா என்ற பெயர் தாங்கி அருள் கன்னியாக வடிவெடுத்தார். ஆசிரியர் பணி ஆர்வத்தோடு செய்ய விடாமல் தடுத்தது உடல் வாதை. இவரை ஆசிரியர் பணியை ஆர்வத்தோடு செய்ய விடாமல் தடுத்தது உடல் வாதை. உளவியலால் பாதிக்கப்பட்டார் இந்த இறையியல் மேதை. எது எப்படியோ அல்போன்சா வென்றார் உலகை. எது எப்படியோ அல்போன்சா வென்றுவிட்டார் உலகை. அல்போன்சாவிடமும் தோற்று போனது அலகை. எது எப்படியோ அல்போன்சா வென்றுவிட்டார் உலகை. அல்போன்சாவிடமும் தோற்று போனது அலகை. அல்போன்சா 1946ஆம் ஆண்டு ஜூலை 28ஆம் நாள் தன் 35ஆம் வயதில் இவ்வுலக வாழ்வை முடித்தார். அல்போன்சா 1946ஆம் ஆண்டு ஜூலை 28ஆம் நாள் தன் 35ஆம் வயதில் இவ்வுலக வாழ்வை முடித்தார். அல்போன்சா ஒரு புனிதையாக வர வேண்டும் என்றுதான் இளம் வயதிலும் துடித்தார்.
பரஞ்ஞான் கானத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது அல்போன்சாவின் ஊனுடல். பரஞ்ஞான் ஞானத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது அல்போன்சாவின் ஊனுடல். இன்று பல மானிடருக்கு சக்தி அளிக்கிறது அவரின் வானுடல். 1999 அல்சாவிடம் வேண்ட குணமானது ஒரு குழந்தையின் வளைந்த பாதம். 1999 அல்போன்சாவிடம் வேண்ட குணமானது ஒரு குழந்தையின் வளைந்த பாதம். அந்த பச்சிளம் குழந்தைக்கும் வாழ்வளித்தது கிறிஸ்துவின் வேதம். அல்போன்சாவிற்கு 1985ஆம் வருடம் இரண்டாம் ஜான்பாலால் வழங்கப்பட்டது அருளாளர் பட்டம். அல்போன்சாவிற்கு 1985ஆம் வருடம் திருத்தந்தை இரண்டாம் ஜான்பாலால் வழங்கப்பட்டது அருளாளர் பட்டம். அதன்பின் 2008ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 2ஆம் நாள் திருத்தந்தை 16ஆம் பெனடிக்கால் அல்போன்சாவிற்கு வழங்கப்பட்டது புனிதர் பட்டம். அல்போன்சாவை புனிதையாக்க வேண்டுமென்பதுதான் இறைவனின் திட்டம். அல்போன்சாவை புனிதையாக்க வேண்டுமென்பதுதான் இறைவனின் திட்டம். கேரளாவில் உள்ளது புனித அல்போன்சாம்மாவின் தேவாலயம். கேரளாவில் உள்ளது புனித அல்போன்சாம்மாவின் தேவாலயம். அது கேரளாவில் உள்ள மிக முக்கியமான பேராலயம். ஜூலை 28 புனித அல்போன்சம்மா திருநாள். ஜூலை 28 புனித அல்போன்சம்மா திருநாள். இது கேரள கிறிஸ்தவத்தின் பெருநாள். ஜூலை 28 புனித அல்போன்சம்மா திருநாள். இது கேரள கிறிஸ்தவத்தின் பெருநாள். நாம் இப்புனிதியிடம் வேண்ட தோல் நோயும் கால் நோயும் குணமாகும். நாம் இப்புனிதையிடம் வேண்ட தோல் நோயும் கால் நோயும் குணமாகும். நம் வாழ்நாளும் வளமாகும். நாம் இப்புனிதையிடம் வேண்ட தோல் நோயும் கால் நோயும் குணமாகும். நம் வாழ்நாளும் வளமாகும்.